Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பழைய சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கிறிஸ்பியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக. பழைய சாதம் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து சாதம் இது அதிகமாக இருக்குது அப்படின்னால நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு பெரிய தட்டுலையோ இல்லை ஒரு பெரிய கவர்லையோ இல்லை காட்டன் துணி மேலேயோ போட்டு இப்படி நல்லா காய வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு சாதமில் வந்து தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த சாதத்தை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொச கொசன்னு ஆகிட்டு இருந்தால் அதை நம்ம இதை செய்ய முடியாது. அதுக்காக நம்ம இட்லி தோசையெல்லாம் செய்யறதுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். சாதம் வந்து இப்படி ஒன்று ஒன்று அப்படியே வந்து சாதம் கரெக்டாக இருக்கணும். நம்ம சாப்பிடும்போது எப்படி இருக்கோ அந்த மாதிரி. ரொம்ப குழ குழ நூல் மாதிரி ஆகிட்டா பொரி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, கேஸையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து செய்யுங்க. ஒரு வேளை மீதியான இட்லி தோசையெல்லாம் செய்கிறதுக்கு நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம் வீடியோ, பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாதத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சு நல்லா காய வைங்க. இந்த மாதிரி வெயில் படுற இடமா வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஒரே நாளில் கூட நல்லா காஞ்சிரும். இப்படி நல்லா காஞ்ச அப்புறமா இதை அப்படியே ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக வச்சு இதை நல்லா காய வச்சுட்டேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை சூப்பராக பொரி செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் நிறைய டைம் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் பொரி செய்கிறது அப்படின்னு சொல்லி, கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த டைமில் வந்து நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது நல்லா வைரலாக இருந்துச்சு. ஏன்னா அது யாருமே ஃபஸ்ட்டு போடலை, நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்து தமிழில் பொரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதனால நிறைய வைரலாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலன்னா பாப்புலர் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்து பெஸ்ட் வீடியோஸ்லேருந்து தெரியும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் உப்பு கொட்டிக்கோங்க. அதாவது சால்ட் உப்பு, நம்ம இந்த தூள் உப்பு இருக்கு இல்லையா, அது போட்டு நல்லா சூடு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடான அப்புறமா அதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி காய வச்சுருக்க இந்த அரிசியை போட்டு இப்படி ஒரு கலக்கு கலக்குங்க. இந்த உப்பு நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை யூஸ் பண்ண அப்புறம் இந்த மாதிரி கலர் மாறும். ஒரு வேளை நீங்கள் வந்து அப்படியே முதல் தடவை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முதல் தடவை உப்பு வந்து அப்படியே கலர் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் 2-3 தடவை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். முடிச்ச அப்புறமா இது சில்லுன்னு ஆன அப்புறமா நீங்கள் இதை அப்படியே எடுத்து ஒரு டப்பாவில் போட்டோ இல்லை கவரில் கட்டியோ வச்சிட்டிங்கன்னா அடுத்த தடவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி போட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட் லைட்டாக போட்டு செக் பண்ணி பார்த்தேன் சூடு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. லைட்டாக வந்து நல்லா சூடாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் இந்த மாதிரி போட்டுட்டு கலக்கும் போது இந்த பொரி வந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு வரும்போது நான் கட் பண்ணலை. நான் அந்த 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தாங்க. ஆனால் என்னென்னா கரெக்டாக வந்து அரிசி போட்டு கலந்துகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு கட் பண்ணி அப்படியே கடாயில் வந்து பொரி இருக்கிற மாதிரி காமிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு அது ஃபேக் தான். ஏன்னா அவங்க கண்டிப்பாக பொரி செய்கிற மாதிரி இருந்தால் அப்படி மாதிரி பொரியும் போது காட்டியிருக்கணும். அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து பொரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ பண்ணியிருந்த மாதிரி இருந்தது. நான் நினச்ச வரைக்கும் அது ஃபேக்குன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி வீடியோ பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ வந்து நான் 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன் அந்த வீடியோ.
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து சரியாக வரலை எந்த ரேஷன் அரிசி அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் வந்து வேஸ்ட்டானால் இந்த மாதிரி ரேஷன் அரிசியை கூட நீங்கள் வச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸு செய்யலாம். வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே உப்பில் போட்டு நல்லா வறுத்துட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சு சாப்பிடலாம். மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் எப்படி சொல்லுங்கள். பாருங்கள், பொரி வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வைங்க. பாத்திரத்தில் வச்சு நம்ம புடச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா உப்பு வந்து நமக்கு அந்த உப்போட டேஸ்ட் கொடுக்கும்போது நம்ம பொரி சாப்பிடும்போது எந்த அந்த உப்போட டேஸ்ட் வரும் அதே மாதிரி இருக்கும். நம்ம வேறு எதுவும் இதில் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு பொரி செய்யும்போது எப்படின்னா அரிசியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுக்கணும். அதாவது தண்ணி போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு இந்த மிக்ஸ் பண்ண அந்த மிக்சிங்கை ஃபஸ்ட்டு வறுக்கணும். அதாவது வெறும் உப்பு தண்ணியை வறுத்த அப்புறமா தான் நமக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வரும். அதுக்கப்புறம் நம்ம உப்பில் போட்டு வறுக்கணும். ஆனால் இது வந்து நம்ம சாதம்ன்றதுனால ஏற்கனவே வெந்திருக்கு. நம்ம ஜஸ்ட்டு வந்து வறுத்தாலே போதும். இந்த மாதிரி வறுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான பொரி வந்துடும். வீட்டில் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். எப்போவுமே கடையிலேயே வாங்கி எல்லா பொருளையும் சாப்பிட்றத விட, அதுவும் இல்லாமல் ஆயிலி ஐட்டம்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ இதே வீடியோவில் நம்ம என்னென்ன வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணமோ அது எல்லாம் வந்து தமிழ் வழி ஒரியா எப்படி பேசுகிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு ஒரியா கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இங்கேருந்து ஸ்டாப் பண்ணி வெளியில் வந்துடலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்லேருந்து நான் என்னென்ன வேர்ட்ஸ்லாம் இதில் சொல்லியிருக்கேனோ அது எல்லாத்தையுமே நான் அப்படியே தமிழில் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரியாவில் சொல்கிறேன். அந்த வேர்டுக்கு இந்த வேர்டுன்னு சொல்லி உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் தமிழ் வழி ஒரியா கற்றுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. மோஸ்ட்லி நிறைய வியூஸ் வரலைனாலும் ஒரு சிலருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வாங்க நம்ம தமிழ் வழி ஒரியா பேசுகிறதுக்கான இந்த டிப்ஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதம்க்கு வந்து ஒரியாவில் பாத்தோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சாப்பாடு, நமக்கு சாப்பாடுனா எல்லா வித ஐட்டம்ஸும் சேர்த்து நம்ம எப்படி சாப்பாடு சொல்கிறோம் அந்த மாதிரி இல்லாமல் சாதமை நம்ம எப்படி தமிழில் சாதம் சொல்கிறோம் அந்த மாதிரி சாதம்க்கு பாத்தோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாத்தோ அப்படின்னா சாதம். காய வைக்கலாம் அப்படின்னா சுக்கைதபா அப்படின்னு சொல்லலாம். காஞ்சிடுச்சு அப்படின்னா சுக்கிகொல்லனி அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னா சபு நெய்யசிபா. அது சப்பு அப்படின்னா எல்லாம், எடுத்துக்கலாம் அப்படின்னா நெய்யசிபா அப்படின்னு சொல்கிறது. இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு எயிட்டா பொல்லக்கு சுக்கி கொல்லோனி அப்படின்னு சொல்கிறது. இப்போ இதை நம்ம pori seyyalam அப்படின்றதுக்கு எப்பே யாக்கு அமே மூடி வாஜிபா அப்படின்னு சொல்லலாம். ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி சாதம்ல பொரி செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒடிஷாவில் வந்து சாதம் மோஸ்ட்லி வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்றதுனால இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. டேரெக்டாக அரிசி வந்து நம்ம ரேஷன் அரிசியோ இல்லை பொரி அரிசியோ இல்லை கடையில் வாங்குறத நிலத்தில் விளையிற அரிசியை வச்சு இதை செஞ்சுப்பாங்க. புழுங்கல் அரிசியில் செய்வாங்க. பச்சரிசியில் பொரி கண்டிப்பாக வராது. புழுங்கல் அரிசியில் தான் வந்து பொரி வந்து நமக்கு வரும். நீங்கள் ஒரு வேளை அரிசியில் ட்ரை பண்ணுறதா இருந்தால் புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி இந்த மாதிரி அரிசியில் ட்ரை பண்ணலாம். உப்புக்கு ஒடிஷாவில் லுனோ அப்படின்னு சொல்லுவாங்க.
லுணரை பொக்கைதவா அப்படின்னா உப்பில் போட்டுடலாம் அப்படின்றதுக்கு லுணரை பொக்கைதவா. கடாய் அடுப்பு மேலே அப்படின்றதுக்கு நம்ம கடாயை சுள்ளி உப்பரே அப்படின்னு சொல்லலாம். கரம் கொரிவா அப்படின்னா சூடு பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம். நடுவில் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒடியாவையும் ரெண்டாவது தமிழையும் சொல்லிகிட்ருக்கேன். ஜஸ்ட்டு மிஸ் ஒரு ஒரு வேர்ட்ஸ் வந்து நான் கன்ஃபியூஸ் ஆகிடுது. சரி ஓகே, நான் தமிழில் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒடியாவில் சொல்கிறேன். இப்போ உப்பில் அரிசியை போட்டுக்கலாம் அப்படின்றதுக்கு லுணரை சாவலுக்கு பொக்கைதவா. சாப்பாடுன்னு அதாவது பாத்தோன்னா சாதத்தை வந்து போட்டுக்கலாம் அப்படின்றதுக்கு லுணரை பாத்தோக்கு பொக்கைதவா அப்படின்னா இந்த காஞ்ச சாதத்தை போடலாம் அப்படின்னும் போது லுணரை சுக்கிலா பாத்தோக்கு பொக்கைதவா அப்படின்னு சொல்லலாம். போட்டுட்டு இதை கலந்துக்கலாம் அப்படின்னா பொக்கைதைக்கு அக்கு பொல்லுக்கு மிஸ் செய்தவா அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், மிஸ் செய்தவா அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணா அப்படின்னா எமித்தி மிக்ஸ் செய்யலே அப்படின்னா பொரி வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முடி ஹெய்ஜிவோ அப்படின்னு சொல்லலாம். ஒடிசாவில் வந்து பொரிக்கு ஒடியாவில் முடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முடினா நான் ஃபஸ்ட்டு வந்தேன் அப்போ ஒடிசாக்கு முடியா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நம்ம தலையில் இருக்க முடி முடின்னு சொன்னோன்னே ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே, பொரிக்கு ஒடிசாவில் வந்து முடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் நார்த் சைடுன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த பொரி இருக்கும். பொரியை வந்து பல விதமான டிஃப்ரெண்ட்டான கிட்டத்தட்ட 10-15 விதமான ஸ்நாக்ஸாக வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் நிறைய வீடியோஸ் வந்து ஏற்கனவே பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இதுக்கு மேலேயே தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆயுத பூஜையும் வரப்போகுது. ஆயுத பூஜையில் நம்ம நிறைய பொரி வாங்கினோம்னா அதை எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நாளைக்கு நம்ம மொறுமொறுன்னு வச்சு சாப்பிடலாம். இந்த பொரி நம்ம ஒரு தடவை செஞ்சிட்டோம்னா 1 வீக் இல்லைங்க, 2 வாரம் என்ன மாதம் வரைக்கும் கூட நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா அந்த மொறுமொறுப்பு குறையாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.